அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது போஸ்ட் ஆஃபீஸில் ரெக்கரிங் டெபாசிட் மூலமாக நம்ம பணத்தை சேமிச்சோம்னா அது மூலம் என்னென்ன லாபம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். போஸ்ட் ஆஃபீஸ்ன்றது சென்ட்ரல் கவர்மெண்ட் கண்ட்ரோலில் இருக்கிற ஒன்று. ஸோ இதில் நம்ம போடுற பணம் மேக்ஸிமம் பாதுகாப்பாக தான் இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எல்லாருக்குமே இருக்குது. நானும் நம்புகிறேன். இதில் நீங்கள் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி மினிமம் 100லேருந்து அதுக்கு மேலே எவ்வளோ ஒன்றா நீங்கள் முதலீடாக வச்சு உங்களுடைய பணத்தை பாதுகாப்பாக வச்சு அதை இன்க்ரீஸும் பண்ணிக்கலாம். இந்த ரெக்கரிங் டெபாசிட் மெயின்டெனன்ஸ் டைமிங் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ். ஒவ்வொரு 3 மாதத்துக்கு ஒரு தடவை, அதாவது எவ்ரி குவார்டர் பர் இயர் போடும்போதும் கூட்டு வட்டியோட உங்கள் பணம் உங்கள் கணக்கில் சேர்க்கப்படும். இதில் அவங்க கொடுக்குற இன்ட்ரெஸ்ட் வேல்யூ எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 6.7% இன்ட்ரெஸ்ட். அதாவது நீங்கள் போடுற பணத்தை 3 மாதத்துக்கு ஒரு தடவை வட்டி போட்டு அந்த வட்டியும் உங்களுடைய மெயின் அமௌண்ட் கூட ஆட் பண்ணிட்டு அதுக்கு சேர்த்து வட்டி போடுவாங்க. இதுக்கு பேர் தான் காம்பவுண்டிங் இன்ட்ரெஸ்ட். நீங்கள் ஒரு மாதத்தோட முதல் 15 தேதிக்குள்ள உங்கள் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணுறீங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் எவ்ரி மந்த் 5ஆம் தேதிக்குள்ள அந்த அக்கௌண்ட்ல உங்கள் பணத்தை டெபாசிட் பண்ணணும். ஒருவேளை நீங்கள் கரெக்டான டைமில் பணத்தை டெபாசிட் செய்யாமல் போயிட்டீங்கன்னாக்கா அதுக்கான ஃபைனும் நம்ம கட்ட வேண்டியதாக இருக்கும். தொடர்ந்து ஒரு 4 மாதம் இல்லை 5 மாதம் நீங்கள் பணமே எதுவும் போடாமல் அந்த அக்கௌண்ட்டை மெயின்டைன் பண்ணிங்கனாக்கா உங்கள் அக்கௌண்ட்டு டீஆக்டிவேட் ஆகிடும். திருப்பி நீங்கள் அதை ஆக்டிவேட் பண்ணணும்னா 2 மாதம் வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்கும். மினிமம் இந்த அக்கௌண்ட்டில் நீங்கள் பணத்தை போட்டுக்கிட்டே வரீங்கனாக்கா மினிமம் 3 வருஷத்துக்கு அப்புறம் தான் அந்த பணத்தை நீங்கள் எடுக்க முடியும். ஓகே, எல்லாத்தையும் பார்த்துட்டோம். இப்போ இதெல்லாம் எவ்வளோ பணம் போட்டால் நமக்கு எந்த அளவுக்கு லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஒரு 5000 போடுறோன்னு வச்சுங்க. நீங்கள் ஒரு ஒரு மாதமும் 5000 ரூபா டெபாசிட் பண்ணிட்டு வரீங்க. 5 வருஷம் ஆகுது, உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 5 வருஷத்தோட முடிவில் நீங்கள் டெபாசிட் பண்ண அமௌண்ட் 3 லட்சம். இதுக்கு அவங்க காம்பவுண்டிங் இன்ட்ரெஸ்டோட சேர்த்து 56,829 ரூபா இன்ட்ரெஸ்ட் கொடுப்பாங்க. ஸோ ஓவரால் வேல்யூ 3,56,829. 50,000க்கு மேலே நமக்கு லாபம் கிடைக்கும். இதுவே நீங்கள் மாதம் 12,000 வரைக்கும் முதலீடு பண்ணுறீங்க அப்படின்னாக்கா 5 வருஷத்துல நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டோட வேல்யூ 7,20,000. இதுக்கு அவங்க கொடுக்குற ப்ராஃபிட் 1,36,390. ஸோ நம்ம 7 லட்சத்தி சில்லறை போட்டோம்னாக்கா நமக்கு 1,30,000 சம்திங் அடிஷ்னலாக நமக்கு கிடைக்கும். இதுவே ஒரு வேளை நீங்கள் நம்ம நிறைய சம்பாதிக்கிறோம், உங்ககிட்ட வந்து நிறைய வருமானம் இருக்கு, உங்களால் வந்து மாதம் 20,000 வரைக்கும் சேமித்து வைக்க முடியும் அப்படின்னு பிளான் பண்ணி மாதம் மாதம் 20,000 அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி மாதம் மாதம் 20,000 5 வருஷம் நீங்கள் போடுறீங்கனாக்கா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டு 12 லட்சம்.
அதுக்கான வட்டி ப்ராஃபிட்டாக கிடைக்கிறது 2,27,000, கிட்டத்தட்ட 2.25 லட்சம் நமக்கு லாபம் கிடைக்கும். ஸோ 5 வருஷத்தில் நீங்கள் எடுக்க போகிற அமௌண்ட் 14,27,317 ரூபா வரைக்கும் வரலாம். ஸோ இப்படிப்பட்ட நல்ல காம்பவுண்டிங் இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடிய போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் நம்ம பணத்தை ஒரு வகையில் சேர்த்து வச்சோம்னா நமக்கு நல்ல லாபம் கிடைக்கும். இது எல்லாமே இன்வெஸ்ட்மெண்ட் உங்களுடைய சப்ஜெக்ட் டு ஓன் ரிஸ்க். வீடியோவை முழுமையாக பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.